வணக்கம். Makkal Nirubar சேனலுக்கு நன்றியும் வணக்கமும். இன்றைக்கி என்ன பேசணுன்னா, திருப்பதி லட்டு அது வந்து மிகப்பெரிய வரப்பிரசாதம் நமக்கு. அதுக்கு இன்றைக்கி வந்து இவ்வளோ தூரம் காரணமே அந்த அரசு. அந்த அரசில் உள்ள முதல்வரும் துணை முதல்வரும் யாரோட பேச்சு தூண்டுதலோ இதில் நிச்சயமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தூண்டுதல் இல்லாமல் இதை கிளப்பியிருக்க மாட்டேன். இது வந்து சாதாரண திருப்பதி தேவஸ்தானத்தோட முடிய வேண்டிய ஒரு சின்ன மேட்டர் தான். ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டி மேலே குற்றச்சாட்டு வச்சு இது அரசியல் ரீதியாக ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலான்னு நினச்சிருக்காரு நம்ம நாயுடு. ஆனால் அது சாத்தியப்படலை. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். பாவம், நீ வந்து அரசியல் ரீதியாக மோதணும்னா வேறு எது வேணுமானா மோதிக்கலாம், வேறு ஏதோ எவ்வளோ இருக்குது. அது வந்து இதை வந்து மதத்தை வச்சு நீ விளையாடணும் அப்படின்னு பார்க்கக்கூடாது. அது பின்னாடி காரணம் என்னென்னா அந்த மதவாதிகள். ஏன்னா இவர் கூட்டு சேர்ந்த இடம் அப்படி. அது மிக மிக வருத்தத்துக்குரியது. இன்னொன்று, ஒரு அப்படியே இருந்தாலும் அப்படி ஒரு தப்பு நடந்திருக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. இருந்தாலும் அது துறை ரீதியாக என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அதை நீங்கள் எடுத்துருக்கணும். மக்கள் நம்பிக்கையை நீங்கள் வந்து போக்க வச்சிட்டீங்க. அதுதான் உண்மை. இப்போ மக்கள் வந்து அப்படியே அல்லாடுறாங்க, இதை சாப்பிட்றதா வேணாமா, எப்படி இருக்குது ஏது இருக்குங்கிற மாதிரி இது பண்ணுறாங்க. ஏன் இது உங்களுக்கு வந்து இந்து மதத்து மேலே உங்களுக்கு ஏன் இது அப்படி ஒரு அதை மதத்தை வச்சு ஏன் நீங்கள் வந்து விளையாடணும்? இதெல்லாம் இது வந்து மிகப்பெரிய முன்னுதாரணம் ஆகிடும். நீங்களே ஆளுங்கட்சி உங்களுக்கே தானே இது அசிங்கம். இன்னொருத்தவர் அதை போய் கழுவுறாரு, அதை போய் விரதம் இருக்கேங்கிறாரு, வீட்டில் உண்ணாவிரதம் இருக்கேங்கிறாரு. எங்கே என்ன இது நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க? இது என்ன நாடகம் அது? அந்த சரி, அப்படியே தப்பு நடந்ததுன்னா அதை நீங்கள் வந்து சிபிஐ என்கொயரின்னு வையின்னு இவர் எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு. என்கொயரி வைங்க, இது சாதாரண விஷயம் இது. அதை நீங்கள் பூதகரமாக்கியது நீங்கள் தான். அது மிகச்சாதாரணமான விஷயத்தை பூதகரமாக்கிய ஒரே பெருமை வந்து நாயுடுக்கு தான். இப்படியெல்லாம் பண்ணவே கூடாது. இன்னொன்று, பவன் கல்யாண் வந்து கார்த்திக் வந்து சாதாரண விஷயம், அது சாதாரண விஷயம் அழகாக சொல்லியிருக்காரு. இப்போ வேணாம், அதை பற்றி இப்போ சென்சிட்டிவாக இருக்கிறதுனால அதை பற்றி பேசுகிறவனு அது வந்து சாதாரணமாக சொல்லியிருக்காரு. அதை நீ மன்னிப்பு கேட்கணும். ஏன் தமிழ் படம் அங்கே ஓடக்கூடாதுன்னா? அதுக்கு தானே உங்கள் படத்தை முழுக்க முழுக்க ஓட்டுறது தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் மக்கள். அதை ஞாபகம் வச்சுங்க. இதை வந்து அரசியலை கலக்காதீங்க, இதை அரசியல் கலக்காதீங்க தயவு செய்து. அவர் அந்த வீடியோ பார்த்தேன், மிகச்சாதாரணமாக ரொம்ப கேஷுவலாக சொல்லியிருக்கார். அதுக்கு நீங்கள் ரொம்ப மனம் வருத்தமாக இருக்குது. நம்மளாம் சகோதரர்கள், நீ நான் எல்லாம் சகோதரர்கள். தப்பு நடந்ததுன்னா நிச்சயமாக அவனை கூப்பிட்டு தண்டனை கொடுங்க, இம்மிடியட்டாக தண்டனை கொடுங்க, அது நிச்சயமாக செய்யணும். ஆனால் இதை பப்ளிசிட்டி பண்ணி அவங்க பண்ணிட்டாங்க, இவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, அரசு என்ன பண்ணும்? அங்கே உள்ள தேவஸ்தான போர்டுன்னு தனி போர்டு, கான்ட்ராக்ட் போர்டு, அது விசாரணை வளைய வைங்க. யார் இதுக்கெல்லாம் உடந்தேங்கிறது விசாரணை வைங்க, அதுக்கப்புறம் தீர்ப்பு சொல்லுங்கள். அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். அதை விட்டுட்டு இது அரசியலாக்கி இது ஒரு முன்னுதாரணமாக்கிடாதீங்க தயவு செய்து. ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது.
அதேமாதிரி பிரகாஷ் ராஜும் சும்மா அழகாக ட்வீட் பண்ணியிருக்காரு. அதில் ஒன்றும் எந்த விதமான மனசு கஷ்டப்படுற மாதிரியோ அல்லது இது பண்ணுற மாதிரியோ இல்லை. அவர் ரொம்ப தெளிவாக அதை சொல்லியிருக்காரு. அதையும் நீங்கள் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதையும் ஒரு அரசியலாக்குறீங்களே, இது அப்படி பேசக்கூடாது, அது சொல்லவும் கூடாது. அதான் அவங்க சொல்லிட்டாங்க, எல்லாமே சொல்லிட்டாங்க. நீங்கள் இதை என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ, சிபிஐ விசாரணை, என்ன விசாரணை வேணாலும் வச்சுங்க. அதை வந்து நீங்கள் அது வந்து முழுக்க முழுக்க அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. இதை வந்து நீங்கள் பப்ளிசிட்டியே பண்ணியிருக்க தேவையில்லை. இதனால் என்ன, உங்களுக்கு எந்த பயனும் இல்லை. இப்போ உங்களுக்கு அப்படியே ரிவர்ஸ் ஆகிடுச்சு. மக்கள் வந்து உங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கையோடு இந்த ஆட்சியை கையில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பிக்கையோடு அந்த மக்களை நம்பிக்கைக்கு உரியதாகவே வச்சுருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இப்போ தான் பாரதிய ஜனதா வந்து ஆரம்பிச்சிருக்காங்க அவங்க சித்து விளையாட்டை உங்கள் மாநிலத்தில். இன்னும் கொஞ்ச நாளில் உங்களையும் பவன் கல்யாணமையும் என்னென்ன பிரிக்கிறதுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அதெல்லாம் செய்வாங்க. இப்போ பிள்ளையார் சொல்லி போட்டிருக்காங்க. இதிலே ஜாக்கிரதையாக இருங்க. கொஞ்சம் ஏமாந்தீங்க உங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து காலி பண்ணிடுவாங்க. ஏன்னா இப்போ அவங்களுடைய இது வந்து உங்களுக்கு தேவை, அவங்களுக்கு தேவை. அந்த எம்பி எல்லாத்தையும் பிரித்து தேவையானதை அவங்க எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு பிரிச்சுக்கிறதுக்கு நிறைய தந்திரங்களை கையாளுவாங்க. மிக ஜாக்கிரதையாக இருங்க. தயவு செய்து மாநில உரிமையை விட்டு கொடுக்கவே கொடுக்காதீங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமாக இருங்க.
நன்றி, வணக்கம்.